தைப்பூசம் அன்று முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுவதால் அவரது அருளை நிறைவாக பெற முடியும். முருகப்பெருமானை எந்த நேரத்தில் எப்படி வழிபட வேண்டும், எப்படி விரதம் இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். தைப்பூச விரதம் யாரெல்லாம் இருக்கலாம்? முருகப்பெருமானுக்குரிய மிக உன்னதமான விரத நாட்களில் ஒன்று தைப்பூசம். கலியுக கடவுளாக போற்றப்படும் கந்த பெருமானின் பக்தர்கள் யார் வேண்டுமானாலும் தைப்பூச விரதத்தை இருக்கலாம். இது தவிர குழந்தை வரம் வேண்டுபவர்கள், திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள், திருமணத்தில் தடை, ஜாதகத்தில் பிரச்சனைகள் இருப்பவர்கள், வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்கள் துன்பங்களை அனுபவிப்பவர்கள், நோய்களில் இருந்து விடுபட நினைப்பவர்கள், முயற்சிகளில் வெற்றி பெற வேண்டும் என்பவர்கள், வாழ்க்கையில் முன்னேற்றம் வேண்டும், எதிரிகள் தொல்லை நீங்க வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேணும் என பலவிதமான வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என நினைப்பவர்களும் தைப்பூசம் அன்று முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கலாம். தைப்பூச விரதம். முருகனை வேண்டிக் கொண்டு மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் தைப்பூச விரதம் இருப்பவர்கள் கார்த்திகை மாதத்தில் மாலை அணிந்து மார்கழி முழுவதும் விரதமிருந்து தை மாதத்தில் முருகன் கோவிலுக்கு பாத யாத்திரை சென்று விரதத்தை நிறைவு செய்வார்கள். சிலர் மாலை அணியாமலும் பாத யாத்திரை செல்லாமலும் வீட்டில் இருந்தபடியே நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பார்கள். நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் இருபத்தி ஒரு நாட்கள், பதினோரு நாட்கள், ஆறு நாட்கள், மூன்று நாட்கள் என தங்களின் வசதிக்கு ஏற்ப முருகப்பெருமானை நினைத்து விரதமிருந்து வருகிறார்கள். இது எதுவுமே முடியவில்லை என்பவர்கள் தைப்பூசம் அன்று ஒரு நாள் மட்டும் விரதமிருந்து முருகனை வழிபடலாம். தைப்பூச விரத முறை. தைப்பூசம் அன்று காலை எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் உள்ள முருகன் படத்திற்கு சிவப்பு நிற பூக்கள் அணிவித்து விளக்கேற்றி வைத்து வழிபட்டு விரதத்தை துவங்கலாம். வீட்டில் முருகன் விக்கிரகம் வேல் வைத்து வழிபடுபவர்கள் அவற்றிற்கு அபிஷேகம் செய்து வழிபடலாம். முடிந்தவர்கள் நாள் முழுவதும் உபவாசமாக விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் எளிமையான உணவுகள், பால், பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கலாம். கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு விட்டு வீட்டிற்கு வந்தும் விரதத்தை தொடரலாம். நெய்வேத்தியம் படிக்க வேண்டிய மந்திரம். முருகப்பெருமானுக்கு எளிமையாக ஏதாவது இனிப்பு செய்து நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். முடியாதவர்கள் ஒரு டம்ளர் பால் மட்டும் படைத்து கூட வழிபடலாம்.
அதுவும் முடியாது, வெளியூரில் வேலைக்காக தங்கி இருக்கிறோம், ஹாஸ்டலில் இருக்கிறோம் என்பவர்கள் முருகப்பெருமான் படத்திற்கு இரண்டு வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு மட்டும் வைத்து வழிபடலாம். முருகப்பெருமானுக்குரிய திருப்புகழ், வேல்மாறல், கந்தர் அலங்காரம், கந்த சஷ்டி கவசம் போன்ற பாடல்களை பாடி வழிபடலாம். தைப்பூச வழிபாட்டிற்கு ஏற்ற நேரம். இந்த ஆண்டு தைப்பூசம் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது. பிப்ரவரி பத்தாம் தேதி இரவு ஏழு பதிமூன்று மணிக்கு துவங்கி பிப்ரவரி பதினொன்றாம் தேதி இரவு ஏழு முப்பத்தி ஒன்று வரை பூசம் நட்சத்திரம் உள்ளது. தை மாத பௌர்ணமியும் பூசம் நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நாள்தான் தைப்பூசம். ஆனால் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி நாள் முழுவதும் பூசம் நட்சத்திரம் மட்டும்தான் உள்ளது. அன்று இரவு ஏழு ஐம்பத்தி ஒன்று மணிக்கு பிறகுதான் பௌர்ணமி துவங்குகிறது. ஆனால் தைப்பூசம் என்பது பூசம் நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்ட விரதம் என்பதால் அன்று நாள் முழுவதும் எப்பொழுது வேண்டுமானாலும் முருகப்பெருமானுக்கு பூஜை செய்து வழிபடலாம். பூசம் நட்சத்திரம் பௌர்ணமி திதியும் இரண்டு இருக்கும் நேரத்தில் வழிபட வேண்டும் என நினைப்பவர்கள் இரவு ஏழு முப்பது மணிக்கு பிறகு வழிபடலாம். காலை முதல் தைப்பூச விரதம் இருப்பவர்கள் இந்த நேரத்தில் விரதத்தை நிறைவு செய்யலாம். Thank you for வாட்சிங்.